ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோன்னா பஞ்சாயத்தில் வந்து விருமாண்டி சிவனாண்டி எல்லாம் சேர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க, என்னோட வீட்டுக்கு சந்தேகப்பட்டு வந்து என்னை கைது பண்ண வச்சிங்களா, அதே மாதிரி இந்த அம்மா வீட்டுக்கும் போய் சோதனை பண்ணிட்டு வந்தே ஆகணும் அப்படின்னு சொன்னதும் உடனே ஊர் மக்கள் எல்லாரும் போய் சாமுண்டீஸ்வரி சாமுண்டீஸ்வரி வீட்டில் சோதனை போடுறாங்க. அதுல சிவனாண்டியோட ஆள் ஒருத்தன் ஒரு சூனியம் செய்யறதுக்கு என்னெல்லாம் போடணுமோ அத்தனையும் போட்டிருப்பான். அதை காரணம் காட்டி மறுபடியும் பஞ்சாயத்தை கூட்டி இந்த சாமுண்டீஸ்வரி அம்மா சிலையை திருடி இருக்காங்கிறதுக்கு ஆதாரங்கள் இருக்கு, அதனால இவங்களை போலீஸ்ல புடிச்சு கொடுத்து சட்டப்படி நாம விசாரணை பண்ண வேண்டிய விதத்துல பண்ணோம்னா கண்டிப்பா சிலை எங்க இருக்குன்னு உண்மை தெரிய வரும் அப்படின்னதும் இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம சாமுண்டீஸ்வரி நான் சத்தியமா சொல்ற சிலையை எடுக்கலைங்க ஐயா, என்ன நம்புங்க அப்படின்னு போதும் அதெல்லாம் முடியாது, இங்க பாருங்க அப்படி சிலையை எடுக்கலைன்னு நிரூபிக்கணும்னா ஒரு நாள் முழுக்க குழியில இருக்கணும், அப்படி மட்டும் அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரலன்னா அவங்க சிலையை எடுக்கலைன்னு அர்த்தம் அப்படின்னு பஞ்சாயத்து தலைவர் சொன்னதும் ஐயோ என்னோட மருமகளுக்கு பதிலா நான் இறங்குறேன் அப்படின்னு பாட்டி சொன்னதும் உடனே நம்ம கார்த்திக் வந்து இங்க பாருங்க ஐயா, இப்போ எந்த ஒரு ஆதாரங்களும் சாட்சிகளும் இல்லாம நீங்க எங்க அத்தை மேல போட போடுற பழி வந்து ஏத்துக்க முடியாதது, அதனால எனக்கு ஒரு நாள் மட்டும் டைம் கொடுங்க, அதுக்குள்ள நான் எப்படியாச்சும் சிலையை கண்டுபிடிச்சு கொடுத்துட்றேன் அப்படின்னு போதும் உடனே பஞ்சாயத்து தலைவர் சரிப்பா நீ இவ்வளோ தூரம் கேட்கறதால சரி உனக்கு ஒரு நாள் டைம் கொடுக்குற, அதுக்குள்ள நீ சிலையை கொண்டு ஒப்படைக்கலன்னு சொன்னா நாங்க சொன்ன மாதிரி சாமுண்டீஸ்வரி அம்மாவுக்கு பதிலா பாட்டி குழியில இறங்குவாங்க அப்படின்னு போதும் நம்ம சிவனாண்டி டீம் வந்து ரொம்ப ஹாப்பி ஆகுறாங்க. சரிங்க ஐயா அப்படின்னுட்டு பஞ்சாயத்து கலைஞ்சிருது. இந்த பக்கம் நம்ம சாமுண்டீஸ்வரியோட பொண்ணுங்களெல்லாம் பாட்டி நீங்க வயசானவங்க பாட்டி எதுக்காக இப்படி அவசரப்பட்டீங்க அப்படின்னு போது இங்க பாருமா நான் வாழ்ந்து முடிச்சுட்டேன், உன் உங்க அம்மா வாழ்ந்து செய்ய வேண்டிய நிறைய விஷயங்கள் இருக்கு, அதனால அந்த உசுறு உங்க அம்மாவுக்காக போனாலும் எனக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு போதும் ஐயோ பாட்டி அப்படிலாம் பேசாதீங்க பாட்டி, நாம தான் சிலையை எடுக்க இல்லையே, அதனால கண்டிப்பா அந்த அம்பாள் உங்களை காப்பாத்துவாங்க பாட்டி, இந்த கும்பாபிஷேகம் நடக்கணுங்கிறதுக்காக நீங்க நம்ம குடும்பம் என்ன பாடுபடுதுன்னு எங்களுக்கு தெரியும் தான், அதனால கண்டிப்பா உங்க மேல எந்த தவறு இல்லைன்னு தான் வரும் என்கிற மாதிரி மாதிரி இந்த பக்கம் எல்லாரும் ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா எல்லாரும் வீடு கிளம்புறாங்க. இந்த பக்கம் நம்ம சாமுண்டீஸ்வரி செம்ம டென்ஷன்ல இருக்காங்க. பாத்தீங்களாமா பாட்டியை நீங்க அது இது கெட்டவங்கன்னு சொல்லுவீங்க, ஆனா இன்னைக்கு உங்களுக்காக உயிரை கொடுக்குற அளவுக்கு துணிஞ்சிருக்காங்கம்மா, இதுலயே புரிய வேண்டாமாமா, இப்படி உங்களுக்காகவே உயிரை கொடுக்க துணிஞ்சவங்க பாட்டி உயிரை எடுத்திருப்பாங்களா? தயவு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கம்மா அப்படின்னு போது, இங்கே பாருங்க, தேவையில்லாத வேலையெல்லாம் பேச வேணாம், நான் ஒன்றும் குழியில இறங்க முடியாதுன்னு சொல்ல இல்லையே, அந்த கிழவியா ஒத்துக்கொண்டதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? அம்மா நீங்கள் பாட்டியை வந்து நல்லவங்களா நினைக்கலனாலும் பரவாயில்ல, ஆனால் அவங்கள இப்படி பேசுறது நிப்பாட்டுங்க அப்படின்னு போது, இப்போ உங்களுக்கு இதான் பிரச்சனையா? இங்கே பாருக்கா, தேவையில்லாம அந்த ஊர் மக்களா சேர்ந்து உன் மேல வீண் பழி போட்டிருக்காங்க, போய் போயும் அவங்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைச்சிருக்கியே, பாத்தீங்களா இதுங்களெல்லாம் நன்றி கெட்ட ஜென்மங்கள் அப்படின்னு போதும். இங்க பாரு சந்திரா, யாரா இருந்தாலும் சந்தேகம்தான் படுவாங்க. ஏன்னா நம்ம வீட்டுல வேணும்னே சாமுண்டீஸ்வரியை மாட்டி விடுறதுக்காக யாரோ இப்படி ஒரு காரியம் பண்ணிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது யாருக்கா இருந்தாலும் சந்தேகம் வருந்தானே, அதுக்காக ஊர் மக்கள் மேல நீ அபாண்டமா பழி போடுறது ரொம்ப தப்பு அப்படின்னு போதும். ஆமா மாமா, ஆமாண்டா எனக்கு எதிர்ப்பாவே எல்லாரும் பேசிட்டு வந்துருங்க. அக்கா எனக்கு என்னமோ அந்த கிழவிதான் உன் கூட சேரணுங்கிறதுக்காக சிலையை திருடி வச்சுட்டு உனக்கு உயிரை கொடுக்கணுங்கிற மாதிரி கொடுக்குற வந்து இப்படி நாடகம் போடுறாங்களோன்னு சந்தேகமா இருக்கு அப்படின்னு போது, சந்திரா உனக்கு அவ்வளோதான் மரியாதை, எங்க அம்மாவை அம்மா வந்து சாமுண்டீஸ்வரிக்காக இறங்க துணிச்சிட்டாங்க, சரி நீ பெருசா என் அக்கா தான் உசுறு அதுன்னு பேசுவல்ல, ஏன் சாமுண்டீஸ்வரிக்கு பதிலா நீ குழியில இறங்க வேண்டியது தானே அப்படின்னு போது சந்திரா வந்து அதிர்ச்சி ஆகுறாங்க. மாமா நான் இப்ப கூட தயார் தான் அப்படின்னு போது, சரி அப்போ இப்போவே பஞ்சாயத்துல சொல்லிடுறேன், எங்க அம்மா இறங்க மாட்டாங்க, என் பொண்டாட்டியோட தங்கச்சி இறங்குவா அப்படின்னதோ, ஐயோ போதும் நிறுத்துறீங்களா, ஏங்க இங்க பாருங்க மாப்பிள்ள, ஃபர்ஸ்ட் நம்ம வீட்டுல இந்த மஞ்சள் பைய கொண்டு போட்டது யாருன்னு கண்டுபிடிக்கணும் மாப்பிள்ள, எனக்கு என்னமோ கண்டிப்பா அந்த சிவனாண்டி மேலதான் சந்தேகமா இருக்கு, எனக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணுங்கிறதுக்காக அவ்வளோ ஆர்வமா இருந்தான் அப்படின்னு போது, அத்தை சந்தேகம் ஒன்று கன்ஃபார்ம் பண்ணி சொல்றேன், அவங்க தான் சிலையை திருடி இருக்கணும், நீங்க கவலைப்படாதீங்க, விடியறதுக்குள்ள சிலையை கொண்டு வர வேண்டியது என்னோட கடமை அப்படின்னு இந்த பக்கம் நம்ம கார்த்தி வந்து பேசிட்டு, மாப்பிள்ள உங்க மேல எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு, ஆனா நீங்க விடியறதுக்குள்ள கொண்டு வரலன்னு சொன்னா இவரோட அம்மா வந்து குழியில இறங்க வேண்டிய நிலைமையா போயிடும், இந்த முட்டாள் ஜனங்க ஏன் தான் இப்படி யோசிக்கிறாங்களோ தெரியல அப்படின்னு போதோ, அத்தை அதெல்லாம் ஒண்ணும் நடக்காது, இது எல்லாம் அந்த சிவனாண்டி போட்ட திட்ட திட்டம் தான், அவங்க திட்டத்தை நான் தவிடுபடி ஆக்குறேன் அப்படின்னுட்டு கார்த்தி மயிலை கூட்டிட்டு வெளியில கிளம்புறாங்க. எங்க பார்த்தோம்னா முத்துவேல் என்ன பண்றாங்கன்னா ஒரு சிலையை விற்கிறதுக்கு அவங்க ஃப்ரெண்ட் கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லியிருப்பாங்க இல்லையா, அவங்கள பார்க்கறதுக்காக கிளம்புறாங்க. நேராக சிலையை எடுத்துட்டு இங்கே பார்த்தோன்னா பின்னாடியே வண்டியை ஃபாலோ பண்ணி நம்ம கார்த்தியும் மயிலும் கிளம்புறாங்க. பார்த்தோன்னா சிலையை எடுத்துட்டு வந்து, இதான் அப்பா அந்த சிலை, இதை நீ பத்து லட்சத்துக்கு கொடுத்தா போதும் அப்படின்னு போதும். சிலையை பார்த்து முத்துவேலோட ஃப்ரெண்டு வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆஹா, இந்த சிலை வெளிநாட்டுல எவ்வளோ வேணும் போகும் தெரியுமா, சூப்பர் சிவனாண்டி, எனக்கு இந்த சிலை ரொம்ப பிடிச்சிருக்கு, இந்தாங்க உங்களுக்கான பணம் அப்படின்னு போதும். உடனே உடனே பணத்தை வந்து வாங்கி முத்துவேல் வந்து பணத்தை காணாத மாதிரி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க அந்த இடத்துல. இதை பார்த்து நம்ம கார்த்தியும் மயிலும் பாத்தியாப்பா இந்த கிழட்டு பைய பண்ற வேலையை, இவன் எவ்வளவு திமிரு பிடிச்சவனா இருந்தா இப்படி ஒரு காரியம் பண்ணிட்டு அத்தை மேல பழி போட்டிருப்பான், இவனை ஆதாரத்தோட நிரூபிச்சு நாம தண்டனை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு போதும் அதான் எல்லாத்தையும் ஃபுல்லா வீடியோ எடுத்துட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி ஒண்ணு விடாம கார்த்திக் வீடியோ எடுத்துடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா இங்க பாரு முத்துவேல், இதுல பத்து லட்சம் ரூபா பணம் இருக்கு, பத்து ரூபா அப்படின்னு போதும் சரிப்பா நான் பாத்துக்கிறேன் அப்படின்னுட்டு முத்துவேல் பணத்தை எடுத்துட்டு ரெண்டு பேருமே கிளம்புறாங்க. இங்க பார்த்தோம்னா அந்த ஆள் என்ன பண்றான்னா அவங்க வீட்டுல கொண்டு போய் சிலைய வச்சிடுறான். இந்த பக்கம் இது எல்லாத்தையும் நம்ம கார்த்தியும் மயிலும் வீடியோ எடுத்துடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா பஞ்சாயத்து வந்து கூடிடுது, எல்லாருமே ஒன்று கூடுறாங்க. ஏப்பா உனக்கான டைம் வந்து முடிய போகுதுப்பா, இப்போ வரைக்கும் நீ சிலையை எடுத்துட்டு வரல அப்படின்னா உங்க பாட்டி குழியில இறங்குறது உனக்கு சம்மதமா அப்படின்னு போது எங்க அதான் அவ கையில சிலையை கொண்டு வர இல்லைல்ல, பின்ன எதுக்கு தாமதிக்கிறீங்க, சட்டு போட்டுன்னு அந்த கிளவிய குழியில இருக்கிற வேலையை பாருங்க அப்படின்னு சிவனாண்டி சொன்னதும் உடனே நம்ம சாமுண்டீஸ்வரி மாப்பிள்ளை என்ன மாப்பிள்ளை அப்படிங்கிறாங்க. ஐயா ஒரு நிமிஷம், நான் தான் சொன்னேன்ல எங்க அத்தை வந்து சிலையை எடுக்கல, எங்க அத்தையை வந்து வேணும்னே மாட்டி விடணுங்கிறதுக்காக இதோ இந்த சிவனாண்டியும் அவங்க சித்தப்பா முத்துவேலும் தான் நைட்டோட நைட்டா கோவில் சிலையை தூக்கி ஒருத்தங்களுக்கு வித்திருக்காங்க பத்து லட்சம் ரூபாய்க்கு அப்படின்னு போதும் இதுக்கிட்டே எல்லாரும் அதிர்ச்சி ஆறாங்க. மாப்பிள்ளை எப்படி மாப்பிள்ளை இவனுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி முத்துவேலும் அதிர்ச்சி ஆறாங்க. டேய் என்னடா உன் மாமியாரை காப்பாத்துறதுக்காக எங்க மேல பழி போடுறியா அப்படின்னு சிவனாண்டி கேட்டதும் ஹலோ ஹலோ நாங்க ஒன்றும் பழி போடையில, ஆதாரத்தோடு தான் பேசிட்டு இருக்கோம் ஐயா, நீங்களே பாருங்க, இந்த கோவில் சிலைய முத்துவேலு சிவனாண்டியும் போய் வித்துட்டு வந்துட்டாங்க அப்படின்னு போன்ல எடுத்த வீடியோ எல்லாத்தையும் காமிச்சதும் பஞ்சாயத்து தலைவர்கள் செம்மையா அதிர்ச்சி ஆறாங்க. சி சிவனாண்டி, நீங்க தான் இவ்வளவு பெரிய கேவலமான வேலையை பார்த்துட்டு ஊருக்கு நல்லது பண்ணி வந்த சாமுண்டீஸ்வரி அம்மா மேல பழி போட்டீங்களா? சே இவனுங்களெல்லாம் சும்மாவே விடக்கூடாது, ஆமா இவனுங்களெல்லாம் கல்லால அடிச்சு துரத்தணும் அப்படின்னதும் ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து சிவனாண்டியையும் முத்துவேலையும் கல்லால அடிச்சு துரத்திட்டு இருக்காங்க. தம்பி இப்ப இந்த சிலையை எப்படி நம்ம மீட்டெடுக்கிறது அப்படின்னு ஊர் தலைவர்கள் கேட்டதும் இன்னும் கொஞ்ச நேரத்தால போலீஸ் வந்துருவாங்க ஐயா, அவர் வீட்டுல போய் சர்ச் பண்ணோம்னா கண்டிப்பா சிலை கிடைக்கும் அப்படின்னதும் போலீஸும் பஞ்சாயத்து நடக்கிற இடத்துக்கு வந்துடுறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரோமோ முடிச்சு.